Let's cook, let's eat.
இப்போ வாங்க பிளாக்கா குருமா செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன பிளாக்கா எடுத்து அதில் வந்து ஒரு அரை பங்கு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 250 கிராம்ஸ் இருக்கும். இந்த மாதிரி க்யூப்ஸாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2.5 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கல்லுப்பு, ஒரு துண்டு பட்டை, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் எடுத்து நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு தக்காளி எடுத்து அதையும் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து இந்த குருமாக்கு மசாலா அரைக்கணும். அதுக்கு தேவையான திங்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய், ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 4 முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மசாலா அரைக்கணும். அதுக்கு வந்து நம்ம வச்சுருக்க திங்ஸ் எல்லாம் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. நம்ம வச்சுருக்க எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் ஃபஸ்ட்டு நான் வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா சீரகம் அதையும் சேர்த்துக்கிறேன். சோம்பு, மிளகு அதையும் சேர்த்துக்கிறேன். இது ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட இப்போ வச்சுருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம அரைக்க தான் போகிறதுனால இதை வந்து நம்ம முழுசாகவே போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ அடுத்து நான் வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இதோட நான் வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கிறேன். இதோட இப்போ தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் நம்ம மிச்சம் இருக்க எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் நான் வச்சுருக்க ஒரே ஒரு பட்டையை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா சோம்பு அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இது கூட நான் வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கிறேன். அடுத்து நான் வச்சுருக்க தக்காளியை சேர்த்து வதக்கிக்கிறேன்.
தக்காளி வதங்கிருச்சு. அடுத்து நான் வச்சுருக்க பிளாக்காயை தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து நான் வச்சுருக்க மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா மிளகாத்தூள் அதையும் சேர்த்துக்கிறேன். உப்பையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து இது கூட நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து இது கூட நான் வந்து ஒரு 2.5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மிக்சி ஜாரெல்லாம் அலசி நான் அந்த மொத்தமாக 2.5 கப் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணா நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம்.
இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம் நம்ம.
சில பிளாக்கா பிஞ்சு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் 2 விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். இல்லை வேகலை அப்படின்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ ப்ரெஷர் போயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தூவி நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம் இதை. இதோ ரொம்ப டேஸ்டியான பிளாக்கா குருமா ரெடி. இது வந்து தோசை, சப்பாத்தி, இட்லி, சாதம் எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
Thank you for watching. Let's cook, let's eat. Bye bye.